ஜிம்பாப்வே நாட்டுக்கு சென்று இந்தியா மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி, அதில் முதல் டுவெண்டி டுவெண்டி படுதோல்வி அடைந்த இந்தியா இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடியது. நேற்று மூணாவது டுவெண்டி டுவெண்டி மேட்சை சமநிலையில் அதை மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறது இந்தியா. இந்தியா ரெண்டு டுவெண்டி டுவெண்டி மேட்சில் முன்னேறி இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் சின்னவர்கள் என்று அங்கே நுழைந்தார்கள். எனக்கு ஒரே ஒரே சந்தேகம் இருந்தது, சுப்மன் கில் கேப்டனாக போயிருக்கிறார், இவர் சாதிப்பாரா என்று சந்தேகம் இருந்தது. ஏன்னா இவருக்கு கிரிக்கெட் ஆடத் தெரியும், ஆனால் கேப்டன்ஷிப் கொஞ்சம் டல்லாகத்தான் இருப்பார் என்று நான் நினைத்தேன். ஆனாலும் மீண்டும் வந்து ரெண்டு மேட்சை அவர் கையால் வின் பண்ணியிருக்கிறார். மூன்றுக்கு ரெண்டில் முன்னிலையில் இருக்கிறது இந்தியா. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு முக்கியமான ஒரு மேட்சாக கருதி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மேட்சில் முக்கியமாக சுப்மன் கில் நன்றாக விளையாடுகிறார். ருத்ராஜ் ரெண்டு மேட்சிலை கலக்கியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் ருத்ராஜ் அவருடைய கை ஸ்கோரை ஸ்கிட்டர் ரேட்டை கூட்டிக் கொண்டே வருகிறார். அவருடைய தீர்மானங்கள் அத்தனையும் சரியாக இருக்கிறது. ருத்ராஜை தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா அடுத்த கோலியாக ருத்ராஜை உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட இது இருக்கிறது. கோலி, ரோஹித் சர்மா எப்போது ஓய்வு பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது. டுவெண்டி டுவெண்டியில் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள், இனி ஒன்டையில் ஓய்வு பெறுவார்கள். இப்படி அவர்களுக்கு ஏற்ப ரெண்டு வீரர்களை நமக்கு உருவாக்க வேண்டும். இந்த வெற்றிக்கு இந்தியா முழுக்க முழுக்க நல்லா உழைச்சிருக்கான்னு தான் சொல்ல முடியும். முழுக்க முழுக்க கஷ்டப்பட்டிருக்கு, இந்த வெற்றியை அடைந்திருக்கு. மீண்டும் இனி ரெண்டு மேட்சுகள் மீத உள்ளது இருக்கிறது. அதையும் வெற்றி பெற்று இந்தியா கண்டிப்பா நாலுக்கு ஒன்று என்று வெற்றி பெற்று நம் இந்தியாவுக்கு திரும்புவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் இந்தியாவுக்கு பெரிய ஒரு சாதகமாக இருக்கிறது. ஆனால் அங்கே போயிருக்கிற எல்லாமே அதிரடி பேட்ஸ்மேன்கள்னால இந்தியா கோட்டை விடாது. இப்போது சஞ்சு சாம்சனும் ஜெய்ஸ்வாலும் போயிருக்காங்க. போயிருந்து இந்தியாவுக்கு பெரிய ஒரு வலுவை சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சஞ்சு சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு அந்த அளவு கிடைக்கல. கடைசியில் ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் தான் விளையாடினார். ஜெய்ஸ்வால் முத மேட்சில் அதிரடியாக விளையாடி நல்ல ரன் குவிச்சார். இப்படி பல டெக்னிக்கல் அங்கே நடக்கிறது. அனைவருக்கும் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்தியா அடைந்திருக்கிறது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சை இந்தியா வருங்காலத்தை இன்னொரு டீமை உருவாக்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இந்தியா மேலும் மேலும் மெம்மேறு வளர வாய்ப்புகள் மேலும் மேலும் மெம்மேறு வளர்வதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, இனி சாம்பியன் டிராபி இப்படி தொடர்ந்து வரப்போகிறது. அந்த மேட்சுகளை இந்தியா கப்பெடுப்பது நம்முடைய முனைப்புகள் இருக்கும். அத்தனை ரசிகர்கள் எண்ணமும் அதுவாகத்தான் இருக்கும். அதை வெற்றி பெற்று மீண்டும் முனைப்புட வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமும் ரசிகர்களின் நோக்கமும் மக்களுடைய நோக்கம். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.